நான் கட்சியை திறந்த உடனே பேசப்பட்ட முதல் ஒரு ஜாதியை பற்றி பேசினார்கள். எனக்கு வந்து ஜாதி என்பது உள்ளத்தின் அடித்தளத்தில் அனைவருக்கும் இருக்கின்ற ஒன்று. நான் இங்கு மீண்டும் பதிவு செய்ய விரும்புகிறேன். பெருந்தலைவர் பாரத தலைவர். பெருந்தலைவர் ஒரு ஜாதியில் பிறந்திருந்தாலும் பெருந்தலைவர் அவர்கள் இரண்டு பாரத பிரதமர் சுட்டிக்காட்டி இன்றும் அனைவராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு தலைவராக இருந்தார். ஒரு ஜாதிக்காக ஒரு பாடுபடலை. பத்தொன்பதாயிரம் பள்ளிக்கூடம் வந்து திறந்தார்னா அந்த ஜாதியை சேர்ந்தவர் மட்டும் அந்த பள்ளிக்கூடத்தில் படித்தார்களா? இல்லை. ஆக ஜாதியை வைத்துக் கொண்டு அரசியல் நடத்தாமல் நாம் எப்படி நடத்த வேண்டும் என்று சொன்னால் சமத்துவம் என்று உருவாக்கிறேன். யார் கையை வேணா இங்கே கீறி பாருங்க, சிவப்பு நிறத்தில் தான் ரத்தம் இருக்கும். இறைவனின் படைப்பில் நாம் அனைவரும் ஒன்று என்ற தத்துவம் மட்டும்தான் உலகத்தில் வெற்றி பெறும் என்பதை நான் ஆழமாக சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். இன்று கூட அமெரிக்காவில் ரேசிசம், கருப்பர்களை வெள்ளை காவல்துறை அதிகாரிகள் சுட்டுக் கொள்கிறார் என்று போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. ஆக அங்கு கூட மீண்டும் ஒபாமா அவர்கள் இது தடுக்கப்பட வேண்டிய ஒன்று, சமத்துவம் தான் திளைக்கும், நாம் அனைவரும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்ற கருத்தை ஒபாமா அவர்கள் பதிவு செய்து கொண்டிருக்கிறார்கள். அதைத்தான் நான் இங்கு சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். மாற்றத்தை நோக்கி என்ற சொல்லை ஒபாமா அவர்கள் சேஞ்ச் என்று போடுவதற்கு முன்பு சொன்ன ஒரு தலைவன் என்று சொன்னால் அது புரட்சி திலகம் தான். இந்த மாற்றத்தை நோக்கி என்பதற்கு அர்த்தம் என்ன என்பதை புரிவதற்கு சற்று காலதாமதமாகலாம். ஆனால் அதுக்கு அர்த்தம் என்ன என்பதை புரிந்து கொள்கிற சூழல் வருவாய் கொண்டிருக்கிறது. ஆக இந்த இயக்கம் மக்களுக்காக தங்களை அர்ப்பணித்துக் கொள்கின்ற இயக்கமாக இருக்க வேண்டும். எப்படி பயணிக்க வேண்டும் என்பதை சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். ஆக நாம் ஒற்றுமையாக இருப்பது ஒன்று. இந்த ஜாதி என்பது ஒரு கூட்டுக்குள்ளே அடைக்கணும்னு பல பேருக்கு கஷ்டப்படுறாங்க. ஜாதி ஜாதி என்று சொல்லி நான் ஒன்றை மட்டும் சொல்கின்றேன். அந்த ஜாதிய உணர்வு உள்ளத்தின் அடித்தளத்தில் அனைவருக்கும் இருக்கும், இருக்க வேண்டும், இருக்கக்கூடாது என்று சொல்பவன் நான் அல்ல. அதே சமயத்தில் ஒன்றை மட்டும் சொல்ல ஆசைப்படுகின்றேன். தாயின் வயிற்றிலே கருவுற்றிருக்கும் போது நீ எந்த ஜாதியின் ஜாதியில் பிறக்கப் போகிறாய், எந்த மொழி பேசுகின்ற பிள்ளையாய் பிறக்கப் போகிறாய், எந்த மதத்தில் பிறக்கப் போகிறாய் என்று அறியாமல் பிறந்து விடுகிறாய். பிறகு பள்ளி பருவத்தில் கூட உன் பிறருடன் நீ விளையாடும் போது கூட நீ என்ன ஜாதி என்று கேட்பதில்லை. விளையாட்டு போட்டிகளில் கலந்து கொள்ளும் கூட மச்சான் பாலை இங்கே போடு நான் கோல் அடிக்கிறேன் கேட்கும் போது நீ என்ன ஜாதி என்று கேட்பதில்லை. ஆனால் பாலாய் போல் இந்த அரசியலுக்கு வந்த பிறகு நீ இந்த ஜாதி, நீ இந்த ஜாதி, நீ அந்த ஜாதி என்று ஒரு கூட்டுக்குள் அடைக்க பார்க்கிறார்கள். ஆம், நான் நாடாரினத்தை சேர்ந்தவன் தான். ஆனால் என் சிந்தனைகள் எல்லாம் சமத்துவ சிந்தனைகள். மக்களை பற்றி சிந்திக்க வேண்டும் நினைப்பவன் நான். இங்க ரத்தம் கலர் வேற இருந்துச்சுன்னா மாத்திக்கிறேன் என்னை பத்தி. ஆக ஜாதிய உணர்வு நிச்சயமாக நிலைத்து நிற்கவே முடியாது. என்று நாம் சகோதரத்துடன் பழகுகிறோமோ அன்றுதான் சமத்துவம் திளைக்கும். ஆக சமத்துவ மக்கள் கட்சி என்பது தாயின் கருவில இருந்து எடுத்துக்கொள்ள வேண்டும். அங்கிருந்து சிந்திச்சு பாருங்க, அந்த ஜாதியை நீங்க மறந்துடுவீங்க. ஜாதி உணர்வு இருக்க வேண்டும், அது ஜாதி வெறியாக மாறக்கூடாது.
ஜாதியே இல்லைன்னு சொல்ல முடியாது, ஜாதி இருக்கும். நம்ம கலாச்சாரத்தின் கோட்பாடு, கலாச்சாரத்தின் அடிப்படையில் நாம் வெவ்வேறு ஜாதியில் பிறந்திருக்கலாம். ஆனா அந்த ஜாதியை உருவாக்கியதுக்கு காரணங்கள் வேறு. அதுக்கு இதே இடத்துல ஒரு மேடையை போட்டு ஒரு அஞ்சு மணி நேரம் நேரம் இருந்தால் தான் அதை பத்தி பேச முடியும். அப்ப யார் யார் என்ன, எதற்காக உருவாக்கப்பட்டது, எதற்காக ஒவ்வொருவராக பிரிந்து வாழ்ந்து கொண்டிருந்தார்கள் என்பது வேறு. ஆக என்னை அந்த கூட்டுக்குள் அடைக்கலாம் என்று நினைத்தவர்களுக்கு இரண்டே வருடத்தில் Sarathkumar பொதுவானவன், சமத்துவத்தை சிந்திப்பவன், சமத்துவத்தை வளர வைப்பவன் என்பதை புரிய வைத்திருக்கிறோம் என்பதில் நான் பெருமை கொள்கின்றேன். ஆக சமத்துவ மக்கள் கட்சி ஒரு சாதாரண இயக்கம் என்று யாரும் நினைத்து விடக்கூடாது. இது மக்களுக்காக மக்களுக்காக உருவாக்கப்பட்டு மக்களை பற்றி சந்திப்பதுதான். இங்கு ஏற்றத்தாழ்வு, ஏழை பணக்காரன், ஜாதி மதத்தை கடந்து அனைவரும் ஒற்றுமையாக இருந்து மக்களுக்காக சேவை செய்ய வேண்டும் என்ற கருத்தை மட்டும்தான் நான் பதிய ஆசைப்படுகின்றேன்.